Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான அதே சமயம் சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய திடீர் போண்டா தான். அதுவும் இட்லி மாவு வச்சு என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு கெட்டியான இருக்க இட்லி மாவு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா நிறைய எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு எந்தளவுக்கு ஸ்நாக்ஸ் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது இந்த போண்டாக்கு தேவையான உப்பு, கட் பண்ணி வச்ச வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, இது கூடவே கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய், ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் இந்த போண்டாக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது கூடவே பெருங்காய பொடி ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா மாவுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சோடா மாவு இது எல்லாமே மாவில் நல்லா படுற அளவுக்கு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப விடாமல் பிசைஞ்சு அது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுட்டு வானலியை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக பார்த்து விட்டுக்கோங்க. மாவை எண்ணெயில் விட்ட உடனே கரண்டியை விட்டு கிண்டாமல் அது நல்லா செவக்கட்டும். செவந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு பக்கமாக அப்படியே திருப்பிக்கோங்க. அடுப்பு மீடியமான ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா போண்டா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதை அப்படியே ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரி எண்ணெயில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் திடீர் போண்டா ரெடி. மேலே ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும்.
இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி கூடவும் சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கருப்பட்டி காப்பி கூட ஈவினிங்கில் சர்வ் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அப்புறம் என்னங்க, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.